smartthirai நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயாவை பற்றி பார்த்துட்டு இருக்கிற வீடியோவினுடைய ஐந்தாவது பதிவு. 1952 பராசக்தி திரைப்படத்தில் தொடங்கி பூப்பறிக்க வருகிறோம் திரைப்படம் வரை சினிமா ரசிகர்களை ஒரு அரை நூற்றாண்டுக்கு கட்டி போட்டிருந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா. பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யத்தினுடைய கதையை நாடகமாக நடிக்கிறாங்க. அதில் சிவாஜியா நடிக்கிற வாய்ப்பு நடிகர் திலகத்துக்கு கிடைக்குது. அவருடைய நடிப்பை பார்த்து வியந்த பெரியார் அவர்கள் கணேசன் ஐயாவுக்கு சிவாஜி கணேசன் அப்படின்ற பேரு வைக்கிறாரு. நாடகங்கள்ல நடிக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக நடிக்கிறது பற்றியும் பெரியாரே சுட்டி காட்டியிருக்காருன்னு சிவாஜி ஐயா அவருடைய சுயசரிதையில குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. பெங்களூர்ல சிவாஜி ஐயா நடிச்சுக்கிட்டு இருந்த விதி அப்படின்ற நாடகத்தை பார்க்க பெரியார் வந்திருந்திருக்காரு. அதுல நடிகர் திலகம் வில்லனா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை கதாநாயகி சுடுற மாதிரியான ஒரு காட்சி. நான் சுட்டதும் கீழே விழமாட்டேன், ஆவுன்னு சத்தம் போட்டு அப்படி இப்படி பல்ட்டி அடிச்சு தான் கீழே விழுவேன், அப்படி நடிச்சாதான் மக்கள் கை தட்டுவாங்கன்னு சொல்லி அது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அதை பார்த்த பெரியார் எழுந்து, டேய் மடையா, அவ தான் சுட்டுட்டாளே, கீழே விழுந்து செத்து போடா அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லியிருக்காரு. இதையும் தன்னுடைய சுயசரிதையில நினைவுபடுத்தியிருக்காரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். பராசக்தியினுடைய படப்பிடிப்பு 1950 தொடங்குது. படம் 1952 வெளியாகுது. படம் ஒரு பெரிய வெற்றி படமா அமைஞ்சு நடிகர் திலகத்தை ஒரு பரபரப்பான நடிகராக்கிடுது. 1952 பராசக்தி வெளியானதுக்கு அப்புறமா 1953க்குள்ளேயே 7 படங்கள்ல நடிச்சு முடிக்கிறாரு நடிகர் திலகம். 1957க்குள்ள 45 படங்கள்லையும் 1979க்குள்ள 200 படங்கள்லையும் நடிச்சு முடிக்கிறாரு நடிகர் திலகம். இப்படி உச்ச நடிகராக இருந்த காலத்துல ஒரே நாள்ல 3 ஷிஃப்டா கூட படங்களை நடிச்சு கொடுத்துருந்துருக்காரு. 1962வது வருஷம் அவர் அமெரிக்காவுக்கு போக வேண்டியிருந்திருக்கு. அந்த தருணத்துல தான் பலே பாண்டியா படத்துல நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாக இருந்திருக்காரு. அமெரிக்கா போறதுக்கு முன்னாடியே படப்பிடிப்பை முடிக்கணும். இதனால 2ஆம் தேதிக்கு ஸ்டுடியோவுக்கு போனவர் 12ஆம் தேதி தான் ஸ்டுடியோல இருந்து வந்திருக்காரு. 11 நாட்கள்ல ஒட்டுமொத்த படத்தையுமே நடிச்சு கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் பலே பாண்டியா படத்துல 3 ரோல்ல நடிச்சிருப்பாரு நடிகர் திலகம். என்னதான் ஒரு உச்சகட்ட ஹீரோவா இருந்தாலும் கூட பல மாறுபட்ட கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறதுக்கும் அவர் தயங்கல. திரும்பிப்பார், துளி விஷம், கூண்டு கிளி இந்த படங்கள்ல எல்லாம் வில்லனாவும் நடிச்சிருக்காரு. கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி நடிகர் திலகத்தினுடைய 97வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டிருக்கு. இதனால சென்னை அடையாறுல இருக்கிற நடிகர் திலகம் அவர்களின் மணிமண்டபத்தில் இருக்கிற அவருடைய உருவ சிலைக்கும் புகைப்படத்துக்கும் மலர்களால அலங்காரம் செஞ்சிருந்திருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடிகர் திலகத்துக்கு மலர் தூவி மரியாதை செஞ்சிருக்காரு.
அவரை தொடர்ந்து அமைச்சர்களும் நடிகர் திலகத்தினுடைய சிலைக்கு மலர் தூவி மரியாதை செஞ்சிருக்காங்க. சிவாஜி கணேசன் ஐயா அவர்களினுடைய மகன்களான திரைப்பட தயாரிப்பாளர் ராம்குமார் அவர்கள், நடிகர் பிரபு, அவருடைய மகன் நடிகர் விக்ரம் பிரபு எல்லாரும் நடிகர் திலகத்துக்கு மலர் தூவி தங்களுடைய மரியாதையை தெரிவிச்சிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நடிகர் திலகத்தினுடைய சிறப்பு புகைப்படங்களை எல்லாம் பார்த்திருந்திருக்காரு. அதிமுக முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் அப்புறம் கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் நடிகர் திலகத்துக்கு மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தியிருக்காங்க. நடிகர் திலகத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவிட்டிருக்காரு. அதுல என்ன இருக்குன்னா, நடிப்புக்கும் நட்புக்கும் இலக்கணமாய் திகழ்ந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பிறந்த நாள். தனது நடிப்பால் மக்களின் மனக்கண்ணில் வரலாற்று நாயகர்களின் பிம்பமாய் நிலைத்துவிட்ட நடிகர் திலகத்தை நினைவு கூர்ந்து போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.